ஆண்கள் ஜாதகத்தில் மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்? இது ஒரு நல்ல கேள்வி தான். பாதிக்கப்படக்கூடாதுலங்க, ரொம்ப முக்கியமான ஸ்தானம் இல்லையா? ஆண்கள் ஜாதகத்தில் மூணாம் பாவம் மிக மிக முக்கியமான பாவம். ரத்ன சுருக்கமாக டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடலாம் ஒரு சில வார்த்தைகளை. ஆண்களுக்கு மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டால் இல்வாழ்க்கை அந்தளவுக்கு திருப்திகரமாக இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே என்னாலும் பிரச்சனைகள் குடிகொள்ளும். மூணாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டு மற்ற ஸ்தானாதிபதிகள் எப்படி இருக்காங்கன்னு நம்ம கட்டாயம் பார்க்கணும். மூணாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் மற்ற ஸ்தான அதிபதிகள் எப்படி இருக்காங்க. முக்கியமாக மூணாம் பாவாதிபதி ஆண்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் முடியக்கூடிய விஷயத்தில் ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். திருமணமே வந்து கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, குதிரைக்கு என்னது இதுக்கோ கொம்பு முளைச்ச கதை அப்படிம்பாங்களா, அதை மாதிரி திருமணம் வந்து ரொம்ப ரேர் தான். மூணாம் இடம் அவ்வளோ ஒரு முக்கியமான பாவம் ஆண்கள் ஜாதகத்தில். மூணாம் பாவத்துக்கு தைரிய வீரியஸ்தானம்னு சொல்கிறாங்க, பராக்கிரமஸ்தானம். ஒரு மனிதன் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்னாலே மூணாம் பாவம் வேணும். மூணாம் பாவாதிபதிக்கு வந்து இளைய சகோதர ஸ்தானம் அந்த ஒரு விதியும் இருக்குது. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படிம்பாங்கல்ல, ஆ மூணாம் பாவத்துக்கு சகாயஸ்தானம். இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் முக்கியமாக மூணாம் பாவத்துக்கு வந்து தைரியம், இப்படிலாம் மூணாம் பாவத்துக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் முக்கியமாக அந்த மூணாம் பாவம் எங்கே பிரச்சனைக்காகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருமண விஷயத்தில் தான். ஏன்னா ஒரு மனிதன் திருமணம் முடிக்காத வரைக்கும் அந்த மூணாம் பாவம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய விஷயத்துக்காண்டி அதை நம்ம எடுக்கிறது இல்லை. நிறையா விஷயத்துக்கு அது பயன்படுறது இல்லைன்னு வைங்களேன். திருமணம் முடித்து அந்த மனிதன் ஒரு குடும்பமாக வாழ்கிறதுக்கு வந்து மூணாம் பாவம் அத்தியாவசியமான ஒன்று. இந்த மூணாம் பாவத்தை வச்சு தான் இத்தனை குழந்தை அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். அது வந்து உள்ள ஒரு மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மறைபொருள் சாஸ்திரம்னு அதான் இந்த ஜோதிடத்தை நம்ம சொல்கிறோம். மூணாம் பாவத்தை வச்சு தான் ஆண்களுடைய ஜாதகத்தில் மூணாம் பாவாதிபதி எப்படி இருக்கார், மூணாம் பாவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சு தான் அதுக்கடுத்து ஐந்து ஒன்பதாம் இடங்களை கணக்கிட்டு குருவையும் கணக்கிட்டு இத்தனை குழந்தை அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதுதான் வந்து நம்பகமான, அதாவது வந்து கிட்டத்தட்ட கிட்ட ஒரு திடமான உண்மை அப்படிங்கிறது வந்து அது ஒன்று. அதே மாதிரி ஆண்கள் ஜாதகத்தில் நான்காம் இடத்தை பார்க்கணும். மூணு ஏழு அந்த ரெண்டு பாவத்தையும் பார்க்கணும், நான்காம் பாவத்தையும் எடுத்து பார்க்கணும். பெண்கள் ஜாதகத்தில் மட்டும். ஆண்கள் ஜாதகத்தில் மூணாம் பாவம், பெண்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவம். இந்த இத்தனை குழந்த வம்ச விருத்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஆண் பெண் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஸ்தானங்களை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஆனால் ஒரு ஆண் ஜாதகத்தில் மூணாம் பாவாதிபதி கெட்டு போகிறது, மூணாம் பாவம் கெட்டு போகிறது அவ்வளோ நல்லது கிடையாது. அது படிக்கிற வயசில் பெருசாக அதனால் பிரச்சனை வருமா கேட்டிங்க அப்படின்னா அப்படின்னு இருக்காது. மூணாம் பாவம் பலவீனம் அடைந்து ஒரு மோசமான தசை நடக்கு அப்படின்னா அந்த மனிதனை பார்க்கையிலே தெரிஞ்சுக்கலாம். எதுக்கெல்லாம் அதாவது பயந்தாங்கொல்லி அப்படின்னே பேர் வாங்கியிருப்பார். எதுக்கெடுத்தாலும் பயப்படக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பார். சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டாங்க. அவங்களுடைய சுபாவம் அந்த ஒரு அந்த பையனா ஒரு ஒரு வெள்ளந்தியான பையன், ஒரு சுமாரான பையன், எதுக்காலும் ஒரு பயந்தாங்கொல்லி. ஒரு ஜித்தன் படத்தில் ரமேஷ் நடிகர் ரமேஷ்னு சொல்லுவாங்களா, ஜித்தன் படத்தில் கண்ணாடி போட்டு சோடாப்பட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு அந்த சோடாப்பட்டின்னு சொல்லுவாங்கல்ல, எதுக்கெடுத்தாலும் பயப்படுவான். அவன் எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த ஒரு மனிதன் ஜாதக ரீதியாக மூணாம் பாவாதிபதி மூணாம் பாவம் கெட்டு போய் கொஞ்சம் ஒரு மோசமான தசை நடக்கு அப்படின்னா அந்த மனிதன் வந்து பார்க்கையிலே இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிறத நமக்கு வந்து அது மனிதனை பார்க்கும்பொழுதே காட்டி கொடுத்துரும். நல்ல தசை நடக்கும் பொழுது அவன் அவனுக்குள்ளே பயம் இருக்கும், ஆனால் வெளியில் தெரியாது. ஆனால் அவன் பயப்படுவான், கடுமையாக பயப்படுவான். ஆனால் தசை நல்லாயிருக்கும், அதனால் அது வெளியில் காட்டி கொடுக்காது. இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், தசைகள் நல்லா இருக்கா ஓகே லைஃபு ரன் பண்ணிடலாம் அப்படின்னு. மோசமான தசை நடக்கும் பொழுது எந்த பாவம் பாதிக்கப்பட்டு இருக்குதோ அந்த பாவத்தினுடைய பலன்கள் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். பலவீனப்ப ஒரு ஜாதகருடைய ஒரு மனிதனுடைய பலவீனம் எங்கே எப்போ வெளியில் தெரியும்? அந்த ஜாதகனுக்கு மோசமான தசைகள் புத்திகள் எப்போ வருதுன்னு பாருங்கள். அந்த தசா புத்திகள் வந்து அந்த ஜாதகருடைய இப்போ சொன்னோம்ல நெகட்டிவான பலன்கள் எந்தெந்த பாவம் பிரச்சனையாக இருக்குதோ அதெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். நல்ல தசை நடக்கு அப்படின்னா எதுவுமே வெளியில் தெரியாது. நாசுக்காக கெட்ட விஷயங்கள் இருந்தாலுமே பிரச்சனை இருந்தாலுமே வெளியில் தெரியாதவனமாக லைஃபு சுமூத்தாக கடந்து போயிடலாம். ஆண்கள் ஜாதகத்தில் மூணாம் இடத்தை பற்றி பேச ஆரம்பித்தேன், அப்படியே எங்கேயோ போயிட்டோம் நம்ம மாட்டுக்க. அதனால் கணவன் மனைவிக்குள்ள சிற்றின்ப வாழ்க்கையை அந்த சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு நீடித்த வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா ஆண்களுக்கு மூணாம் பாவம் கெட்டு போயிருக்கக்கூடாது. மூணாம் பாவம் கெட்டு போயிருக்கக்கூடிய ஜாதகத்தில் கூடிய சீக்கிரமே விவாகரத்து ஏற்பட்டுரும். ஆமாம், அதனால தான் வந்து ஜாதகம் பார்த்து திருமணம் செய்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதிரி ஜாதகத்துக்கு தான் ஜாதகம் பார்த்து திருமணம் முடிக்கணும். ஏன் எல்லா ஜாதகத்துக்கும் பார்க்குறத விட இந்த ஜாதகத்துக்கு ஏன் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்? இந்த மாதிரி ஆண்கள் ஜாதகத்தில் மூணாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால், மூணாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டு அதற்கு ஏற்றார் போல் பெண் ஜாதகத்தை இணைக்கணும் அப்படின்னா, பெண் ஜாதகத்தில் நாலாம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருக்குது அப்படின்னா அதை அதோடு இணைக்கக்கூடவே கூடாது. அதுதான் சிக்கல். இந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது தசைகள் மட்டும் பார்க்காம, பத்து பொருத்தம் மட்டும் பார்க்காம, இப்படி ஆண்களுக்கு மூணாம் இடம் பெண்களுக்கு நாலாம் இடத்தையும் சீர்தூக்கி பார்க்குறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயங்க. ஆனால் ஆனாலும் வயது முதிர்ந்த ஜோதிடர் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக இதெல்லாம் பார்த்தாங்க. இப்போ இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்காங்களா அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி பத்து பொருத்தம் பார்க்குறது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்குறாங்க. பன்னெண்டுக்கு பத்து பொருத்தம் இருக்கலாங்க, சரடு பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் இருக்கலாம், முடிங்க அப்படின்னு வந்துடுறாங்க. ஆனால் இப்படிலாம் பார்க்கணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சோசியர் பேசினார். என்னங்க இவ்வளோத்தையும் பார்த்தா அந்த பையனுக்கு என்றைக்குங்க கல்யாணம் முடியாது, சும்மாவே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குன்னு அப்பா மாறி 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 மேட்ரிமோனிலேருந்து ஜாதகம் எழுதிட்டே வராரு. ஏதாவது ஒன்றுக்கு ரெண்டாக இருந்தால் கூட பரவாயில்லங்க, என் பையனுக்கு கல்யாணம் முடியாது சரியா அப்படின்னு தான் வாராரு. நீங்கள் இவ்வளவு தூரம் பார்க்க சொல்கிறீங்களா அப்படின்னாரு. என்ன பண்ணுறது, காலத்தினுடைய கா ஓட்டம். நம்ம என்ன எப்படி எல்லாத்தையும் பார்த்து திருமணம் முடிக்கிறா இருந்தால் திருமணம் முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி ஆயிடுது. ஒரு சில ஜாதத்துக்கு பார்த்தானே ஆகணும். ஒரு பையன் ஜாதகத்தில் மூணாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருக்கார், பொண்ணுக்கு நாலாம் இடம் நல்லா இருக்குது. அதை முடிச்சு வச்சு கஷ்டப்படுத்துறதுக்கு முடிச்சு வைக்காமலே விட்டுடலாமா? அதை அதுக்கு தகுந்தாற் போல் வேறு ஜாதகம் இருந்தால் பார்க்க வேண்டியதான். அதைத்தான் நான் சொல்ல வரேன். நல்ல தசை நடந்தால் அதுக்கு ஏற்றாற் போல் ஜாதகம் வந்து வாழ்க்கை ஓடிடும். மோசமான திசைகள் அப்படின்னா யோசிக்க தான் செய்யணும். அதனால் ஆண்களுக்கு மூணாம் பாவம் பாவாதிபதி பாதிக்கப்படுறது வந்து சமுதாயத்தில் ஒரு மதிப்போடு வாழ முடியாது. உண்மையிலே வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை தான்.
ஆமாம், அதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துன்பம் அப்படின்றது போல் அவருக்கு ஒரு துன்பம். கட்டாயம் மூணாம் வீட்டு அதிபதி பாதிக்கப்பட்டால் அந்த மனிதன் எதையுமே எதிர்கொள்ள முடியாதுங்க. அது சரி விட்டுருங்க, அது எதுக்கு போட்டுட்டு அவ்வளோ தூரம் நம்ம பேசணும். மூணாம் வீடு அதிபதிக்கு இருந்தாலுமே ஏதாவது ஒரு குரு பார்வை, வளர்பிறை சந்திரனுடைய பார்வை சேர்க்கை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். சரி, நம்ம வந்து பொதுவாக ஜோதிட ரீதியான தகவல்களை தான் தெரிஞ்சுக்கிறோம். தனிப்பட்ட முறையில் எந்த ஜாதகத்தையும் நம்ம பார்க்கலல்ல. என்ன மூணாம் வீட்டு அதிபதி பலவீனப்பட்ட ஜாதகமாக வந்து தனிப்பட்ட முறையிலையும் இப்போ எடுத்து பார்க்குறது நம்ம வந்து அதுவே ஒரு பாவம்தான். வேண்டாம், நம்ம அதை போட்டு எதுக்கு இவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டு. ஜோதிட தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் வாயிலாக இதுவும் ஒரு படிநிலை, இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.